ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடைவீதியில் இருக்க புது மஸ்ஜித் வீதியில் மந்தி பிரியாணி ட்ரை பண்ணியிருந்தோம். ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி மந்தி பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அரை சட்னி மாதிரி ஒரு லிக்விட் கொடுத்துருந்தாங்க. முட்டைக்கோசு ஆனியன் போட்டு ஒரு சாலட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மயோனீஸ் பார்த்தீங்கன்னா கேசரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பிரியாணி பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக கொடுத்துருந்தாங்க. பீஸ் மட்டும்தான் ஒன் டைமு. சாப்பாடு நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் தெரிஞ்சிச்சு. அது கூட வந்து முட்டை சிக்கன்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனை மயோனிஸில் தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு பெப்பர் சிக்கன் கிரேவி ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது நல்லா காரசாரமாக சூப்பராகவே இருந்துச்சு. பீஸும் நல்லா சாஃப்டாகவே வெந்திருந்துச்சு. பீஸும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவே வெந்திருந்துச்சு. கேசரி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டில் செம்மையாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஒரு இளநீர் பாயாசம் சாப்பிட்டோம். அது வீடியோ எடுக்கல. நமக்கு டோட்டலாக வந்த பில்லு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.